வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். தேராவில் maveerar துயிலுமில்ல காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதிக்கு மகஜர் கையளிப்பு. கலாசார மையத்தின் பெயர் மாற்றம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும். டக்ளஸ் தேவானந்தா கோரிக்கை. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறியது அமெரிக்கா.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். தனது உத்தியோகபூர்வ வாசல் ஸ்தலத்திலிருந்து வெளியேற தயாராகி இருப்பதாகவும் ஜனாதிபதி இந்த விடயத்தை தனக்கு சாதகமான பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதற்கு பதிலெழுத்து மூல வேண்டுகோளை விடுவிக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் அமைச்சரவையின் அனுமதியின் பின்னரே தனக்கு உத்தியோகபூர்வ வாசல் ஸ்தலம் வழங்கப்பட்டதாக தெரிவித்துள்ள அவர், முன்னாள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் எனது பாதுகாப்பிற்காக அதனை வழங்கினார்கள். அரசமைப்பின் கீழ் எனக்கு அதற்கான உரிமையுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் ஜனாதிபதி என்ற போதிலும் அவர் எதிர்க்கட்சி அரசியல்வாதி போல நடந்து கொள்கிறார். நான் mahinda ராஜபக்ச என்பதை அனுரகுமார திசாநாயக்க மறந்துவிட்டார். அவரது பேச்சுக்கள் அரசியல் மேடைகளிற்கும் மக்களை தவறாக வழிநடத்துவதற்கும் உகந்தவை என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண வேலையற்ற paddatharikal சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் வீரசிங்க மண்டபத்திற்கு முன்பாக அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியின் முன்றலில் கூடிய paddatharikal சங்கத்தினர் தமிழ்தாய் வாழ்த்துடன் கவன ஈர்ப்பு போராட்டத்தினை ஆரம்பித்தனர். பல்வேறுபட்ட திணைக்களங்களில் வடமாகாணத்தில் வேலைவாய்ப்பு வெற்றிடம் காணப்படுகின்றது. அந்த வேலைவாய்ப்புகள் எமது பட்டதாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். இதேவேளை இன்று இந்த கல்வி திட்டத்தினூடாக முறையான தகுதி திறனை நாம் கொண்டிருக்கின்றோம் என வடமாகாண paddatharikal சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
இது இதே நாட்டில தான் கொஞ்ச வருஷத்துக்கு முன்னால ஓ லெவல் ஃபெயில் விட்டவங்களுக்கு வேலை கொடுத்தது. அவங்க குவாலிஃபிகேஷன் ஓ லெவல் ஃபெயில்னு சொன்னா தான் வேலை. அந்த இதுக்கு அரசாங்கம் முன்வர முடியும். அவங்களோட நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். ஓ லெவல் ஃபெயில் விட்டவன நாளைக்கு ரோட்டில் கெட்ட வழியில தீய வழியில போகக்கூடாது, குற்றங்கள் குறையணும் என்ற ஏதோ நல்ல சிந்தனையில உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துல அதே அரசாங்கம் முடிஞ்சு தாண்டி வந்து நிற்கின்றோம். இப்ப இதே பட்டப்படிப்பு முடிச்சவனுக்கும் அரசாங்க வேலை இல்லைன்னு சொல்றது எங்கட கோரிக்கை நியாயம். நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு தனிப்பட்ட பிரைவேட் தொழிலை விட்டுட்டு வந்து நிற்கிறோம். அப்படி பிரைவேட் தொழிலை செஞ்சு கொண்டோம் அரசாங்கத்துல நாங்கள் கோரிக்கை விடுவது, அழுத்தம் கொடுப்பது, அரசாங்க வேலையை எதிர்பார்ப்பது தப்பு என்று சொன்னால் அதே தப்ப திருப்ப திருப்ப நாங்கள் செய்து கொண்டேதான் இருப்போம்.
அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். தனது வாகனத்தில் வி ஐ பி விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். இதன் காரணமாக கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிகளுடன் பாராளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது போலீஸ் அதிகாரிகள் அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரினர். இதன்போது ஆவணங்களை வழங்க மறுத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் archuna நடந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய கார்ல முன்னுக்கு வந்து விஐபி லைட் பொருத்தப்பட்டு இருக்குது. என்னுடைய வாகனத்தை நான் தான் ஓட்டுகிறேன். எனக்கு டிரைவர்ஸ் யாரையும் வைத்திருக்கவில்லை. சாதாரணமான ஒரு குடிமகனாகவே இருக்கிறேன் நான். அதன் அடிப்படையில் வாகனத்தை நிப்பாட்டின போது இப்படி நான் சைட் கண்ணாடிகளால் சொன்னேன், நான் டாக்டர் archuna பார்லிமெண்ட் எம்பி என்று சொல்லி. இப்போது நான் இதை காட்ட சொன்னேன், தம்பி நான் பார்லிமெண்ட் எம்பி, நான் நாளைக்கு விடிய பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்றம் போய் கொண்டிருக்கிறேன். பாராளுமன்றம் போய் கொண்டிருக்கிற ஒரு எம்பியை மறைத்து போக விடாம தடை செய்கிற சட்டப்படி குற்றம். அதாவது நான் நாளைக்கு போகலை என்று சொன்னால் பார்லிமெண்டத்தில் வைக்க வேண்டிய ஒரு என்ன சொல்றது, என்னுடைய ஓட்டை போடலை என்று சொன்னால் நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இருபத்தேழாயிரம் மக்களுடைய உரிமையில மதிக்கணும், அது சட்டம். அப்ப இவ கேட்கலாம், அவ தங்கண்ட வேலையை தானே செய்த வேண்டாம், ஓமா ஏன் இந்த அங்க மறைச்சீங்கன்னு போட்டு கா காட்டி இருக்கிறேன்.
விசுவமடு தேராவில் maveerar துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரி தேராவில் maveerar துயிலுமில்ல பணிக்குழுவினர், மாவீரர்களின் பெற்றோர், உரித்துடையோர் நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாடினர். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள புன்னை நீராவி கிராம சேவையாளர் பிரிவில் குமாரசாமிபுரம் கிராமத்தில் தேராவில் பகுதியிலுள்ள தேராவில் maveerar துயிலுமில்ல வளாகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியில் இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடையும் இறுதி காலம் வரை போரில் வீரகாவியமான எண்ணாயிரத்துக்கும் அதிகமான எமது பிள்ளைகள் உரித்துடையோர் அனைவரையும் யுத்த வீரர்களுக்கான மரியாதையுடன் புதைக்கப்பட்டும் நடுகற்கள் நாட்டப்பட்டும் பராமரிக்கப்பட்டு பூசிக்கப்பட்டு வந்த தேராவில் maveerar துயிலுமில்ல காணி விடுவிப்பு தொடர்பில் அண்மையில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தனர். இதன் தொடர்ச்சியாக சேகரிக்கப்பட்ட சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேரின் கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜரை நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்க கையளிக்கும் முகமாகவும் ஆளுநருக்குரிய மகஜரை கையளித்து காணியை விடுவிக்க கோரும் முகமாகவும் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி mahinda ராஜபக்ச தலைமையில் இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்ட வேளையில் அப்போதைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்திடம் என்னால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் குறித்த கலாச்சார மையத்தினை இந்தியா எமக்கு நிர்மாணித்து வழங்கியுள்ளது. எனினும் தமிழ் மக்களின் அடையாளங்களுள் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்குமோ என்ற நியாயமான சந்தேகத்தினை எமது மக்களுக்கு ஏற்படுத்தி இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சந்தேகங்கள் இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவசியமான தேசிய நல்லிணக்க முயற்சிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில் பெயர் மாற்றப்பட்டமைக்கான காரணம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் கொடுப்பனவுகளும் ஒரு வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நிகால் கலபத்தியுடன் ஆரம்பமான பயணத்தை தாங்கள் தொடர்வதாகவும் பொரளையில் உள்ள மக்கள் வங்கியில் உள்ள தற்போதைய வங்கி கணக்கில் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வைப்பிலிடப்படும் என்றும் பின்னர் அந்த பணம் பொது சேவைக்கு பயன்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் trump முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் பயன்படுத்திய பைபிளின் மீது உறுதிமொழி அளித்து பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதன் மூலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் மீண்டும் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற முதல் அமெரிக்க ஜனாதிபதி என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட டொனால்ட் trump நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையின் போது அமெரிக்காவில் ஆண் பெண் என்ற இரு பாலினம் மட்டுமே இனி அங்கீகரிக்கப்படும் எனவும் அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக குடியேறுவதை தடுக்கும் வகையில் அமெரிக்க மெக்சிகோ எல்லையில் தேசிய அவசர கால நிலையை அறிவிக்கும் பிரகடனம் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவதற்கான உத்தரவிலும் பாரிஸ் காலநிலை உடன்படிக்கையிலிருந்து வெளியேறும் உடன்படிக்கையிலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump கைச்சாத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் முன்னணி சகலதுறை வீரரான சஹீப் அல் ஹசன் காசோலை மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தி பங்களாதேஷ் நாட்டின் நீதிமன்றம் அவருக்கு கைது உத்தரவு பிறப்பித்துள்ளது. பங்களாதேஷில் ஏற்பட்ட அரசியல் புரட்சிக்கு பின்னர் பங்களாதேஷில் இருந்து வெளியேறி வேறு நாட்டில் வசித்து வரும் சஹீப் அல் ஹசன் பல சர்ச்சைகளினை அண்மையில் முகம் கொடுத்திருந்தார். இதன் அடுத்த கட்டமாக அவரின் மீது தற்போது காசோலை மோசடி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதோடு சஹீப் அல் ஹசனுடன் சேர்த்து இன்னும் மூன்று பேர் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றனர். தற்போது தனது குடும்பத்தினருடன் ஐக்கிய அமெரிக்காவில் வசித்து வரும் சஹீப் அல் ஹசன் பங்களாதேஷிற்கு மீள திரும்புவதில் தொடர்ந்தும் சந்தேகம் நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேராவில் maveerar துயிலுமில்ல காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதிக்கு மகஜர் கையளிப்பு. கலாசார மையத்தின் பெயர் மாற்றம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும், டக்ளஸ் தேவானந்தா கோரிக்கை. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறியது அமெரிக்கா. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.